உலகம் போற்றும் உன்னத தாய், கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய தலை சிறந்த முதலமைச்சர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவினுடைய தலைவரும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் நமது முன்னாள் முதலமைச்சருமான ஐயா அண்ணன் அவர்களை வணங்கி, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப் முன்னாள் அமைச்சரும் நமது கழகத்தினுடைய ஆலோசனை குழு தலைவருமான அன்புக்குரிய அண்ணன் பண்ருட்டியார் அவர்களே, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஆர்வி அவர்களே, கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் மனோஜ் பாண்டியன் அவர்களே, கழகத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் தர்மன் அவர்களே, கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கோகுலகிருஷ்ணன் அவர்களே, கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் வெல்லுமண்டு நடராஜன் அவர்களே, மற்றும் கழகத்தினுடைய மேடையில் அமர்ந்திருக்கின்ற எனது எனது அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களே, மாநில கழக நிர்வாகிகளே, மகளிர் அணி நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆலோசனை கூட்டத்திற்கு எதிர் வருகின்ற இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை சீரும் சிறப்போடும் கொண்டாடுவதற்கு ஒரு வழிகோல் காட்டுவதற்காகவும், அம்மாவுடைய பிறந்த நாள் முடிந்தவுடன் கழகத்தை பொறுப்பேற்க இருக்கின்ற எனது அருமை முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் தலைமையேற்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நேரத்திலும் இந்த ஆலோசனை கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் நமது கழகத்தினுடைய நச்சு தன்மை கொண்ட திரு எடப்பாடி அவர்கள் ஒரு எண்பத்தி ரெண்டு மாவட்ட நிர்வாகிகளை நியமனம் செய்திருக்கின்றார். நீங்கள் எண்பத்தி ரெண்டு மாவட்ட நிர்வாகிகளை தேர்தல் பொறுப்பாளராக நீங்க நியமனம் செய்தாலும் கூட, நீங்க எண்பத்தி ரெண்டாயிரம் பொறுப்பாளர்களை நியமித்தாலும் கூட ஒரு ஓபிஎஸ் இல்லாமல் இந்த கழகத்தை உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் என்னவோ இன்னைக்கு ஒரு பெரிய அவருக்குள்ளே ஒரு ஐயம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
திருவாளர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களை இந்த குழுவிலே இடம்பெற வைக்கவில்லை. சரி, அவர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் சொன்ன கருத்தை மனதில் வைத்துக் கொண்டு கூட அவரை இடம்பெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வேலுமணி தங்கமணி என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. அவர்களையும் இந்த பொறுப்பிலே இடம்பெறாமல் வைத்தது என்பது அவர்களுக்கும் நமது கழகத்திலே அண்ணனுடைய அண்ணனுடைய ஓபிஎஸ் அவர்களை தலைமையேற்பதற்கு அவர்கள் எல்லாம் இணங்கி விட்டார்கள் என்று அவர்கள் உணர்ந்து எடப்பாடியார் அவர்களை இடம்பெற செய்யாமல் விட்டுவிட்டார்கள். இருப்பினும் எதிர்வரும் காலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே மரியாதைக்குரிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக நியமனம் செய்து அவருடைய தலைமையில் தான் நாம் தமிழகத்திலே ஆட்சி அமைப்போம் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு இந்த அரிய வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.